ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னு வாங்க. நேற்று கல்யாணத்துக்கு போகலாம் அப்படி ரிசப்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வேனில் வந்துட்டு இருந்தோம். ரிசப்ஷன் போய் அட்டன் பண்ணியாச்சு. எல்லோரும் ஜாலியாக இருந்தோம். சென்னையிலேருந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க, அக்கா அவங்களாம் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஒய்ஃபெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோவில் வருவா பாருங்கள், ஒருத்தி கூட காட்டுறேன். எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி நைட்டு சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நாங்கள் டின்னர் சாப்பிட போனோம். வெரைட்டிஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றது தான் எங்களுக்கு வயிற்றுல இடம் இல்லை. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு ஜாலியாக அப்புறம் குட்டீஸ்லாம் ஓடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டாச்சு. ஐயோ திரும்ப அந்த ரூமுக்கு போகணுமா, வேர்க்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சுந்தர் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். ரிசப்ஷன்லாம் முடிஞ்சு அவங்க ஃபோட்டோ ஆல்பம்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தோடனே அப்புறம் நான் சொன்னேன், சுந்தர் அந்த ரூமில் வேர்க்குது, ஃபேன் சுற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அவங்க மச்சானுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி உடனே டக்குன்னு ரிசார்ட்டில் ரூம் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் ரெசார்ட்டில் ரூம் இருக்கா ரூம் இருக்கான்னு சொல்லி வெளியவே உட்காந்துருந்தோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, எல்லோரும் வெளியே போய் குட்டீஸில் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க அப்படின்ட்டு நம்மளும் குட்டீஸ் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டோம். ரூம் இல்லைன்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் சுந்தர் அப்பாட்டையும் சொல்லி அதுக்கப்புறம் திரும்ப போய் பேசி அதுக்கப்புறம் வெளியெல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. ரெசார்ட்டில் ரெண்டு ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ரூம் தான் இருக்குது. அதில் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்குவீங்களா, நான் என் தம்பி ஃபேமிலி எங்கள் அண்ணன் ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வேறு வழி இல்லை, ஏசி இருந்தால் போதும் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். போய் பார்த்தா அங்கே ரூம் இல்லை, ரூம் இல்லைன்றாங்க, அப்புறம் இருக்குதுன்றாங்க. அப்புறம் பார்த்தா தனித்தனி ரூமே கிடச்சிருச்சு. எல்லாருக்குமே ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. எல்லாருமே ஜாலியாக போய் நைட்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு செம்மையாக இருந்துச்சு ரெசார்ட்டு. என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நைட்லெல்லாம் நான் என் தங்கச்சி என் பொண்ணெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு, என் அண்ணன் பொண்ணு அங்கே அவங்கள அண்ணி அவங்களுக்கு தனி ரூம் கொடுத்துருந்தாங்க. அண்ணி அண்ணி அப்புறம் எங்கள் அண்ணன் ஃப்ரெண்டோட ஒய்ஃபெல்லாம் வந்திருந்தாங்களா, அவங்கெல்லாம் ஒரு ரூமில் இருந்தாங்க. தம்பி ஒய்ஃபெல்லாம் ஒரு ரூமு, எங்கள் அப்பா தம்பி எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்டு அவங்கெல்லாம் ஒரு ரூம் அப்படி இருந்தாங்க. நான் எங்கள் அம்மா என் தங்கச்சி என் பொண்ணு எல்லாம் ஒரு ரூமில் இருந்தோம். அப்படி தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு ஒரு மூணு ரூம் இருக்கிறனால ஃப்ரீயாக ரிலாக்ஸாக படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன கொடுமைன்னு பாருங்கள், நாங்கள் போகிறோம் ஏசியே ஓடலை. என்னடா எல்லா ரூம்லேயும் ஏசி ஓடுது, இங்கே மட்டும் மற்ற ரெண்டு ரூமில் ஏசி ஓடுது, நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த ரூமுக்கு நாங்கள் மூணாவது வந்த ரூமில் போட்டு பார்க்குறோம், ஏசியே ஓடலை. அப்புறமா அங்கே ரூமுக்கு சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு தடவை சொன்னோம், ரெண்டு தடவை சொன்னோம், வரவே இல்லை. அப்புறம் அஞ்சாவது தடவை ஃபோன் பண்ணி சொல்லி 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 அதுக்கப்புறம் தான் வந்து ஏசி போட்டு விட்டு போனாங்க. அதுக்கே ஒரு மணி ஆயிடுச்சுன்னா பாருங்கள். ஏன்னா அங்கே ரூம் புக் பண்ணுற இடத்துலையே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா லைட்டெலாம் வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி டியூப் லைட்லாம் போடலை, சும்மா எல்லோ லைட் தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ வெளிச்சம் இல்லாமல் இருக்குது. நைட்லலாம் அந்தளவுக்கு நமக்கு ஓகே, வீடியோக்கெலாம் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக என்னால் எடுக்க முடியல. ஆனால் எங்களுக்கெலாம் ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. பகல்லைலாம் சூப்பரான வெளிச்சமாக இருந்துச்சு. நைட்டில் வந்து அந்த டியூப் லைட்லாம் கிடையாது, இது மாதிரி எல்லோ லைட்டில் தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு டிஃப்ரெண்ட்டாக. ரூமும் நல்லா இருந்துச்சு. நல்லா ஜாலியாக படுத்துக்கிட்டு பேசிட்டு தான் இருந்தோம். ஏசி தான் இல்லாமல் ஒர்க் பண்ணாமையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏசியை போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு, தம்பி போகாத ஒரு பத்து நிமிஷம் இருப்பான்னு சொல்லி அவனை வெயிட் பண்ண வச்சு திரும்ப தண்ணி ஏசி அதனை ஏசியை போட வச்சுட்டு, அதுக்கப்புறம் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, அடுத்து தண்ணி தண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே அடுத்து ஒரு ரெண்டு பாட்டில் வந்து தண்ணி கொடுத்துட்டு போனாங்க. நான் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மறுநாள் காலையில் எல்லாருமே கிளம்பியாச்சு ரிசப்ஷன் இது மேரேஜ்க்கு. குட்டீஸ்லாம் எந்திரிச்சு கடகடன்னு குளிச்சு கிளம்பிட்டாங்க. நாங்கள் நைட்டெல்லாம் கதை பேசியிருந்தோன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எங்களுக்கு முன்னாடியே குட்டீஸ்லாம் கிளம்பி, அத்தை கிளம்பிட்டிங்களா, இன்னும் எந்திரிக்கவே இல்லையா அப்படின்ட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு கிளம்பியாச்சு எல்லாருமே. காலையில் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கும்போதே பார்த்தா அந்த பார்க்கில் அவ்வளோ பசங்க குட்டீஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னடா இது, மொதல் நாள் நம்ம பசங்க மட்டும்தான் இருந்தாங்க, இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ பேர் விளையாண்டுட்டு இருக்காங்களேன்னு. சரி நம்ம வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து பார்த்தா ஒருத்தரும் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. குட்டீஸ் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் கிளம்பி வர்றதுக்குள்ளே எல்லோரும் எங்கே போனாங்கன்னு தெரில, கிளம்பியாச்சு. சரி போவோம்டா, நம்ம வந்து சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு, காலையில் கிளம்பியாச்சு, பசி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டோம். ஆனால் மூணு நேரம் சாப்பிட்டோம். மூணு நேரமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வெரைட்டிஸும் நல்லா இருந்துச்சு. எதையுமே வைக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம், ஆனால் சாப்பிட தான் முடியல. பார்த்தோன்னே எனக்கு திகட்டிடுச்சு. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. அது நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுட்டேன். அதுவும் மத்தியானம் சுத்தமாக சாப்பிடவே முடியல, அப்படியே மூடி வச்சுட்டேன். அப்படியே என் ஃப்ரெண்டோட பையன் தான் என் பக்கத்தில் உட்காந்துருந்தான். என்ன ஆண்டி அப்படியே மூடி வச்சுட்டீங்க, சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். என்னன்னு தெரியலடா சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சிட்டேன். இது வந்து கல்யாண மண்டபம். கல்யாணம் சா காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அங்கே வந்து கல்யாணம் பார்க்கலான்னு வந்திருந்தோம். கல்யாணத்தை பார்த்துட்டு அங்கே ஒரே பாட்டு கச்சேரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான பாட்டு, சூப்பர் சூப்பர் பாட்டு. எல்லோரும் பாட்டு பா வந்து பா கல்யாணத்தை முடிச்சுட்டு ஸ்டேஜுக்கு போயிட்டு எல்லோரும் கீழே இறங்கி வந்த உடனே இவங்கள தான் பார்த்து எல்லாருமே விஷ் பண்ணிவிட்டு நல்லா பாடுறீங்க நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கும் கை கொடுத்து அவ்வளோ விஷ் பண்ணிட்டு தான் போனாங்க. எங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கை தட்டிட்டு பார்த்துட்டு இருந்தோம் பாட்டெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. டைம் போனதே தெரில. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் என் ஃப்ரெண்டோட எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு காலேஜ் ப்ரொஃபஸர், அப்போ இருந்தே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். அவள் அவள் பையன் அவன் பொண்ணு எல்லாம் விளாண்டுட்ருக்காங்க. அவன் ஒன்றும் டென்த்து, என் பையன் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. நல்லா பேசுவான், அத்தை அத்தை அத்தைன்னு. அந்த பசங்கள்லாம் சூப்பராக பேசுவாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் விளாண்டுட்டு.
கிளம்புங்க வாங்க. சரி சாப்பிட்டாச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன வேளாங்கண்ணி போகணும். அவங்களுக்கு அந்த ஆசை தான். குட்டீஸ்லாம் எப்படா வேளாங்கண்ணி போவோம், அவங்களுக்குலாம் அதானே கடலில் போய் விளையாடணும், அந்த ஆசை தான். கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வேன் வந்துருச்சு, கிளம்பியாச்சு. வேனில் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா வெக்க தாங்க முடியலைங்க. பாருங்கள் ஃபேனு, குட்டி ஃபேன். என் ஃப்ரெண்டோட பொண்ணு வச்சுருந்தாங்க, அண்ணி ஃப்ரெண்டோ அண்ணி பொண்ணு ஃப்ரெண்டோட பொண்ணு. இது என்ன காற்று ஒரு புதுசுமாக விளையாட்டு ஃபேன் நினச்சிட்டு வாங்கி போட்டு காற்றா அவ்வளோ காற்று சூப்பராக வருது. செம்மையாக பேட்ரி போட்டால் ஒர்க் ஆகும் போல். அவள் அந்த பொண்ணு குட்டி போட்டு போட்டு அது பேட்ரி போயிடுச்சு. கொஞ்சம் நேரம் தான் வந்துச்சு காற்று, அதுக்கப்புறம் வரலை. ஐயோ வேர்க்குதுமா வேர்க்குதுமான்னு சொல்லிகிட்டே இருந்தா. நெல்ரி வேன் எடுத்துருவாங்க, அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற, வேன் எடுத்துட்டா சரியாக வரும், காற்றெல்லாம் வரும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க அம்மா. இப்படா வேளாங்கண்ணி போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏறி உக்காந்தாச்சு. ரெடி ஆகிருக்கும் பாருங்கள், ஜாலியாக அண்ணன் பொண்ணு உட்காந்துருக்காங்க. வேளாங்கண்ணி கிளம்பியாச்சு. நாளைக்கு பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.